ஹலோ மக்களே, பார்த்தீங்கன்னா நான் வந்து வாராகி கோயிலுக்கு தாங்க போயிருந்தேன். அப்போ ஒரு அதிசயம் எனக்கு வந்து வாராகி தாயார் நடத்துனாங்க. அந்த அதிசயத்தை பற்றி தாங்க நான் இப்போ சொல்லலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா எனக்கு வழிகாட்டிய இருந்த குருக்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்கள கேட்டால் அவங்க என் பேர் சொல்லாதேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அந்த அம்மாவுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த அம்மா தாங்க எனக்கு வாராகி தாயாரை வந்து நீங்கள் வழிபடுங்க, நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு காமிச்சு கொடுத்தாங்க. அந்த ஒரு புண்ணியத்தை நான் இன்றைக்கி தேடிக்கணும்னு நினைக்கிறேங்க. இந்த குரு பௌர்ணமின்னு சொல்கிறதுல நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேங்க. என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு நான் எல்லாமே இதை சொல்லணும்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டு தாங்க நான் இதை இந்த பதிவை நான் உங்களுக்கு செய்கிறேன். ஆஷாட நவராத்திரிக்கு நான் பார்த்தீங்கன்னா 9 நாள் விரதம் இருந்து தாங்க வழிபாடு செஞ்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தாயார் வந்து எனக்கு நைட்டு கனவுல வந்தாங்க. அப்போ வந்து 8 நாள் முடிஞ்சிருச்சு. 9வது நாள் என்ன பண்ணேன், கடைசி நாள் அன்னைக்கு தான் சரி தாயை எப்படியாவது போய் பார்த்துடணும், அந்த தாயை என்னை அழைக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி அந்த தாயார் என்னை அழைச்சாங்கங்க. அதன் பிரகாரமே நான் போனேன். போன இடத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய செல்லை வந்து வாங்கிட்டாங்க. நீங்கள் வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு செல்லை வாங்கிட்டாங்க. அப்போ எனக்கு கொஞ்சம் மனசு வருத்தமாக இருந்தது. என்னடா இது செல்லை வாங்கிட்டாங்களே தெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் கொடுக்கும்படி நீங்கள் தாம்மா செய்யணும்னு சொல்லி நினச்சேன். உடனே அவர் என்ன பண்ணார், நீங்கள் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வாங்க, நான் உங்களுக்கு வர சொல்ல தரேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு அப்பாடி அப்படின்ற மாதிரி ஒரு திருப்தி ஏற்படுத்துதுங்க அந்த இடத்துல எனக்கு. அதுக்கப்புறம் தாயாரை வழிபட்டுட்டு நான் வர சொல்ல பார்த்தீங்கன்னா அவ்வளோ புஷ்பமும் என் கையிலே கொடுத்துட்டாங்க. நான் வேண்டது அவங்களுக்கு தெரிஞ்சதா என்னன்னு தெரியல, எல்லா புஷ்பமும் எனக்கே கொடுத்துட்டாங்க. எனக்கு பின்னாடி இருக்கவங்களுக்கும் கொடுக்கல, அந்த குருக்களும் முன்னாடி இருக்கவங்களுக்கும் கொடுக்கல. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு அந்த இடத்துல புரியல எனக்கு. அப்புறம் சரி இந்த புஷ்பங்களை எடுத்துகிட்டு வந்து சரி யாருக்காவது கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேங்க. அப்போ வர சொல்ல பார்த்தீங்கன்னா வேண்டுதல் நான் வேண்டிக்கிட்டே வரேன். வர சொல்ல பார்த்தீங்கன்னா மறுபடி வாராகி தாயார் மாதிரியே ஒரு அம்மா வந்து அந்த சைடில் வாராகி இருக்காங்க. அவங்க மேலே இருக்கிற புஷ்பத்தை எடுத்து என்கிட்ட கொடுக்குறாங்கங்க. அவங்க மறுபடியும் எடுத்து ஒரு மாலை மாதிரி இருக்க முல்லைப்பூ, அந்த பூ எடுத்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. தாயேன்னு சொல்லிட்டு நான் அந்த அம்மாவை கும்பிட்டுட்டு அந்த அம்மாவுக்கு அம்மா நன்றிம்மான்னு சொல்லிட்டு திரும்புகிறேன். மறுபடியும் பார்த்தீங்கன்னா மலர் மாலைங்க அந்த இடத்துல. மலர் மாலைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சம்பங்கி மாலை. அந்த தாயார் வந்து சைடில் இருக்காங்க. அவங்கக்கிட்டேருந்து அந்த மாலை எடுத்து எனக்கு கொடுக்குறாங்கங்க. அப்போ தான் நினச்சிக்கிட்டேன் நான், வாராகி தாயாரே வந்து தான் நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு ஆனந்தம் அந்த இடத்துல எனக்கு ரொம்பவே கிடச்சிதுங்க. அந்த ஆனந்தத்தோடு நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேங்க. அதுலேருந்து நான் இன்னமும் மேலலைன்னு கூட சொல்லலாம். அப்படி ஒரு ஆனந்தம் எனக்கு கிடச்சிது. ஆனால் உண்மையாலுமே நல்ல வழிபாடோடு தெய்வத்தை வணங்குனீங்கன்னா, நல்ல குருக்கள் உங்களுக்கு நல்ல முறையில் கற்றுக் கொடுத்தாங்கன்னா அவங்கள என்றைக்குமே மறக்காதீங்க. அதுதான் இந்த பதிவில் சொல்லலான்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன். அவங்களுக்கு நீங்கள் போய் நன்றி சொல்லிவிடுங்க. இந்த பதிவு ஏற்றுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.